Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. 1 ஏக்கராங்க ப்ளஸ் 10 தென்னை மரத்தோடைங்க. மிக மிக குறைந்த விலைங்க. ஒரு ஏக்கர் வந்து 32 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 35,20,000 ரூபாய்க்கு 1 ஏக்கரா 10 சென்ட் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பூலவாடிக்கு நியரஸ்ட்டாக வருங்க. வில்லேஜுக்கு ஒட்டு மாதிரிக்கே வருங்க. குடியிருப்பு நிறைந்த பகுதியிலேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் பூமி கிடையவே கிடையாதுங்க. ஏக்கர் 50 ரூபா வரைக்கும் இந்த ஏரியாவில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அர்ஜென்ட்டு சேலுங்காட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 32 லட்சம் தான் சொல்லிக்கிறாங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. எம்டி லேண்டு தானுங்குது. ஒரு 10 தென்னை மரம் மட்டும் இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணோன்னு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் சூட்டபுளாக இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி போடுறதுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, இந்த 10 தென்னை மரமும் இந்த லேண்டில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. 35 லட்சம் ரூபாய்க்கு 1 ஏக்கராகவும் 10 சென்ட்டுங்க. 110 சென்ட்டு 35 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்குதுங்க. இதுலேயே ஆல்ரெடி மறுபடியும் ஒரு ஏக்கர் 10 சென்ட் கோயம்புத்தூர்காரர் வாங்கிக்கிறாங்க. அதை ஒட்டு மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, ரோடு அக்சஸ் பக்காவாக இருக்குங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடியில் லேண்டு வந்துருங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.